இரண்டு நாட்களில் இரண்டாவது முறையாக பாகிஸ்தான் தலைமையை அமெரிக்க அதிபர் டிரம்ப் பாராட்டியுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் பேசிய டிரம்ப், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை தாங்கள் நிறுத்தியதாகவும் பாகிஸ்தானின் ராணுவ தலைவர் அசிம் முனீர் மிக முக்கியமான நபர் என்றும் அவர் கூறியுள்ளார். காசா அமைதி திட்டம் வெற்றி பெற்றால் எட்டு மாதங்களில் எட்டு போரை நிறுத்தியதாக ஆகிவிடும் என்றும் டிரம்ப் கூறினார்.
பொதுமக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப எரிவாயு சிலிண்டர் நிறுவனங்களை மாற்றிக்கொள்ளும் வசதி நாடு முழுவதும் விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ளது. மொபைல் நெட்வொர்க் போர்ட்டபிலிட்டி வசதியைப் போல் எரிவாயு சிலிண்டர் வழங்கும் நிறுவனங்களுக்குள் இணைப்பை மாற்றிக்கொள்ளும் இன்டர் கம்பெனி போர்ட்டபிலிட்டி வசதியை விரைவில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாட்டின் நானூற்று எண்பது மாவட்டங்களில் பொதுமக்கள் விரும்பினால் இண்டேன் கேஸ் இணைப்பு வழங்கும் விநியோகஸ்தரை மட்டும் மாற்றிக்கொள்ளும் வசதி நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் டீலரை மட்டுமின்றி எரிவாயு நிறுவனங்களையே மாற்றிக்கொள்ளும் வசதியை நடைமுறைப்படுத்த பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியம் முடிவு செய்துள்ளது. உதாரணத்துக்கு பாரத் கேஸ் இணைப்பை பெற்ற வாடிக்கையாளர் ஒருவர் இனி இண்டேன் கேஸ் அல்லது ஹெச்பி கேஸ் இணைப்புக்கு மாற முடியும். இதுகுறித்து நுகர்வோரும் விநியோகஸ்தர்களும் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை தங்கள் கருத்துக்களை கூறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் எல்பிஜி போர்ட்டபிலிட்டி வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டு அமலுக்கு கொண்டு வருவது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
லடாக்கில் ஊரடங்கு சற்று தளர்த்தப்பட்டதால் பொதுமக்கள் கடை வீதிக்கு வந்து அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சென்றனர். லடாக்கில் மாநில அந்தஸ்து கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஏற்பட்ட வன்முறையில் நான்கு பேர் உயிரிழந்தனர். இதனால் அங்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்ட நிலையில் விதிமுறைகள் சற்று தளர்த்தப்பட்டதால் கடைவீதியில் பொதுமக்கள் திரண்டனர். இதனால் அங்கு இயல்பு நிலை ஓரளவு திரும்பியது.
லடாக் வன்முறை குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், லடாக் வன்முறையில் தனது மகனை இழந்த தந்தை ஒருவரின் நேர்காணலை மேற்கோள் காட்டி தேசத்தின் மகனை பாஜக அரசு சுட்டுக் கொன்றுவிட்டதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். மேலும் லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து வழங்காமல் மத்திய அரசு துரோகம் இழைத்து விட்டதாகவும் நான்கு பேரின் மரணம் குறித்து நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.